அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை மொழியியல் ஆங்கிலத்துறையினர் ஏற்பாடு செய்திருந்தாலும் அது நாங்கள் பேசுவதற்கு ஆக்களை தெரிவு செய்கிற பொறுப்பை அகிலன் சார்கிட்டே கொடுத்திருந்தோம். அப்போ நான் சொன்னேன், தனுக்கா மட்டும் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பேசினா காணும் என்று சொல்லி. அவர் சொன்னார், இல்லை என்னையும் பேசும்படி கேட்டார். எனக்கு அவருடைய கவிதைகளை பற்றி பேசுகிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் நான் நினைச்சேன் ரெண்டு பேர் எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேச வேண்டிய தேவை இருக்காமல் இருக்கும் என்று சொல்லி என்று. ஆனால் அகிலனுக்கு என்றாலும் வாய்ப்பை தந்ததற்கு மிகுந்த நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த புத்தகம் A smile drying on a vine, கொடியில் கிடந்து உலரும் புன்னகை, அகிலனால பல்வேறு நூல்களிலே எழுதப்பட்ட கவிதைகளை சிலவற்றை எடுத்து பொருத்தமானவற்றை கீதா தனக்குரிய ஒரு லாஜிக்கோடு அதை எடுத்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். அதை மொழிபெயர்த்து அதை ஆங்கிலத்துக்குள்ளே தந்திருக்கிற ஒரு புத்தகத்தை நாங்கள் இன்றைக்கு இங்கே வெளியிட்டு அதை பற்றி உரையாடி அதை பற்றி சிந்திப்பதற்காக கூடியிருக்கிறோம். அப்போ இந்த புத்தகத்தை நான் படித்தபோது இதை பற்றி என்ன பேசலாம் என்று நினைத்த போது, ஒன்று இந்த கவிதைகளை பற்றி பேசுகிறதா அல்லது அதன் மொழிபெயர்ப்பை பற்றி பேசுகிறதா இல்லை மொழிபெயர்ப்பு என்ன செய்கிறது கவிதைக்குன்றதை பற்றி பேசுகிறதான்றதை பற்றி தான் நான் யோசித்தேன். நான் கடைசியாக யோசித்தேன் கவிதைகளை பற்றியும் பேசலாம் என்று சொல்லி என்று கூட. ஏனென்று சொன்னால் அது ஒரு மிகவும் முக்கியமான கவிதைகளாகவும் மிகவும் மனதை வந்து ஒரு உலுக்குகின்ற கவிதைகளாகவும் துயரத்தை வெளியில் பேசுகின்ற கவிதைகளாகவும் அவை இருக்கின்றன. அதே நேரம் அவற்றினுடைய மொழிபெயர்ப்பினுடைய முக்கியத்துவத்தையும் பற்றி பேசலாம் என்று பார்த்ததில் எனக்கு முக்கியமாக இந்த புத்தகத்தினுடைய ரெண்டாவது பகுதியாக வந்திருக்கின்ற கவிதைகள் ஹேண்ட்ஸ் லெக்ஸ் அண்ட் கோப்சஸ், கைகள் கால்கள் பிணங்கள் என்ற அந்த பகுதி மிகவும் மனதை உலுக்குகின்ற ஒரு பகுதியாக அது இருந்தது. அந்த பகுதியிலே வந்திருக்கின்ற கவிதைகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அங்கே சிதைவடைந்த உடல்களும் சிதைவடைந்த உடற்பாகங்களும் குருதியும் கண்ணீரும் சீழும் துண்டு துண்டாகி போன சதைகளும் தான் அந்த பகுதியில் இருக்கிற பெரும்பாலான கவிதைகளாக இருக்கிறது. நாங்கள் கீதாவோடையும் எங்களுடைய வகுப்பொன்றுக்கு கீதாவை அழைத்திருந்தோம். அப்போ அவ இந்த புத்தகத்தை பற்றியும் சில கருத்துக்களை சொன்னார். அப்போ இந்த கவிதைகளை குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கிற கவிதைகள், ஏனைய கவிதைகள் எல்லாம் முதல் பகுதியை தவிர மிச்சம் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போனாலும் அதில் அந்த ஒரு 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 அழிவை பற்றி நான் அதை பற்றி இன்னும் ஆழமாக சொல்லுவேன். அந்த அழிவை பற்றின ஒரு விவரணங்களும் அதை எப்படி நாங்கள் சிந்திக்கிறது, அந்த அழிவு எப்படி ஏற்பட்டிருக்குதுன்றதை பற்றி பேசுகிற ஒரு கவிதைகளாக இருக்குது. அப்போ இதை நாங்கள் விளங்கி கொள்றதுக்கு கீதாவோட நாங்கள் கதை கேட்கல எங்களுக்கு கிடைச்ச ஒரு பகுதி என்னன்னு சொன்னால், அவ அதை எப்படி இந்த ஹோலோகாஸ்ட் இலக்கியங்களோட அதை எப்படி மொழிபெயர்த்து ஹோலோகாஸ்டோட சம்பந்தப்பட்ட ட்ரோமாவை உருவாக்குகின்ற ட்ரோமாவை பேசுகின்ற இலக்கியங்களோட மொழிபெயர்த்த ஒரு அனுபவத்தை சொல்லி அதோட எப்படி தன்னுடைய அந்த மொழிபெயர்ப்பு, தன்னுடைய மொழிபெயர்ப்பு எப்படி அந்த ஹோலோகாஸ்டை பற்றின ஒரு அனுபவங்களை மொழிபெயர்க்கிறதோட தொடர்புபட்டதாக இருக்கிறது. அதோடு நான் அகிலனுடைய கவிதைகளையும் வாசிக்கின்ற பொழுது, குறிப்பாக 2010 கவிதைகளை பார்க்கின்ற பொழுது நான் நினைக்கிறேன் இந்த கவிதைகளை நாங்கள் பேச வேண்டுமானால் இது அகிலன் தன்னுடைய சமூகம், தமிழ் சமூகம் 2009 சந்தித்த இன அழிப்பை பற்றி பேசுகின்ற கவிதைகளாக அந்த கவிதைகளை நாங்கள் வரையறுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு சமூகம் எப்படி போரின் போது, அதுவும் ஒரு அடக்குமுறையான ஒரு தேசியவாத அரசுக்கு கீழே தன்னுடைய வன்முறையை சந்தித்து அது எவ்வாறு ஒரு இன அழிப்பினை முள்ளிவாய்க்காலை சந்தித்தது என்றதை பற்றின கவிதைகளாக அந்த அந்த பகுதியில் வார கவிதைகள் இருக்கின்றன. அதில் இருக்கின்ற உடலாக இருக்கலாம், அங்கே இருக்கின்ற நிலமாக இருக்கலாம், இவை எல்லாமே டிஸ்ஃபிகர்டாக போயிருக்குது. எல்லாமே சிதைவடைந்து உருமாறி வேறு விதமான ஒரு தன்மையை எடுத்த நிலையில தான் அது இருக்குது. அதே நேரம் இந்த ஞாபகங்கள், இந்த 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 இன அழிப்பினுடைய ஞாபகங்கள் தொடர்ச்சியாக அதிலிருந்து மீண்டு வந்தவர்களை எப்படி தாக்குகின்றது என்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். பிணங்களை பற்றிய கவிதைகள், காலை பற்றின கவிதை, கைகளை பற்றின கவிதை, இப்படியாக இந்த உடல் அவயவங்களை பற்றித்தான் இந்த கவிதைகள் வந்து இருக்கின்றன. அவை எல்லாவற்றிலும் ஒரு விதமான அந்த இன அழிப்பினுடைய அந்த அந்த வேதனையும் அதனுடைய பரிமாணத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் அகிலனுக்கும் கீதாக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் ஒன்று நடந்ததும் இந்த புத்தகத்தில் இருக்குது. அதில் அவர் ஜூலியா கிறிஸ்டேவாவினுடைய ஒர்க்கை பற்றி சொல்லினோம். ஜூலியா கிறிஸ்டேவா எப்படி இந்த அப்ஜெக்ட் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அப்ஜெக்ட் என்று சொல்கிறது எங்களுடைய உடலில் விளிம்பாக இருக்கின்ற இடங்களை பற்றி பேசுகிறது. அதாவது இரத்தமாக இருக்கலாம், வியர்வையாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம், சளியாக இருக்கலாம், உடலுக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் உடலுக்குள்ளே இருந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. உடல் தன்னை ஒரு உடலாக கருதி உருவாக்கி கொள்வதற்காக, தன்னை ஒரு தூய்மையாக வைத்து கொண்டிருக்கிறதுக்காக உருவாக்கி கொண்டிருக்கின்ற அந்த அந்த திரவங்கள், பதார்த்தங்கள், அந்த மெட்டீரியல்ஸை தான் அவ அப்ஜெக்ட் என்று சொல்கிறான். அந்த அப்ஜெக்ட் என்றது சமூகங்கள உருவாக்கத்திலையும் எப்படி நாங்கள் ஆக்களை வெளியில நீக்கி சமூகங்களை உருவாக்குறோம், ஒரு தூய்மையை உருவாக்குறோம். ஃப்ராய்ட் சிலவளை இதை அந்த ரிப்ரெஸ்ட் என்று சொல்வார், அதை அடக்கி உருவாக்குறோம் அல்லது வெளியில நீக்கி உருவாக்குறோம். அந்த மாதிரியான ஒரு இந்த இந்த உடல்கள் எல்லாம் வெளியில வந்து தனித்தனியாக வந்து அந்த பெரிய உடலை விட்டு வெளியில வந்து நின்று அது தன்னை பற்றி சொல்லுதோ அல்லது அதை பற்றி அகிலன் எழுதுகிறார். அப்போ அந்த ஜூலியா கிறிஸ்டேவான்ற ஒர்க்லையும் சரி, ஜுடித் பட்லர்ன்ற ஒர்க்லையும் சரி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லினோம்னா, இந்த நீக்கப்பட்ட அந்த உடல் அல்லது வெளியகற்றப்பட்டது அந்த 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 பகுதி அது தானாக அமைதியாக இருப்பதில்லை. அது ஏதோ ஒரு வழியில் திருப்பி அந்த எதை அது அமைச்சிட்டுதோ அதை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கிறது, அதை டிஸ்டர்ப் பண்ணுது. அதில் ஒரு புரட்சி குரல், ஒரு கலக குரல் அதுகிட்ட இருந்து வருகுது. இப்போ நான் நினைக்கிறேன் இந்த அகிலண்ட கவிதைகளில் வார இந்த இந்த உடல்கள், உடல் அவயவங்கள் அவை திருப்பவும் ஒரு கேள்வியை வன்முறையாளனை நோக்கி கேட்கிறதாகவும், வன்முறை ஏன் நடைபெற்றது என்றதுக்கான ஒரு கேள்வியை கேட்கிறதாகவும், அது அந்த வரலாற்றுக்கு ஒரு சாட்சியாக அமைவதாகவும், அந்த வரலாற்றினுடைய பின்னணியை நோக்கி எங்களுடைய பார்வையை திருப்பி கொண்டு போறதாகவும் நான் அதை பார்க்கிறேன். அந்த அந்த அதோட இது இன்னொன்றையும் சொல்லுது. நாங்கள் போருக்கு பிறகு அரசாங்கம் உருவாக்கிய தேசமோ நாடோ அரசோ என்ற அந்த கருத்தியல், அந்த கருத்தியல்ல எப்படி இது இந்த இந்த உடல்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தமிழ் எப்படி அப்ஜெக்டிஃபை பண்ணப்படுது இந்த புதிய போருக்கு பிந்திய தேச உருவாக்கத்தில். இந்த உடல்கள் எல்லாம் எப்படி எப்படி மனிதர்கள்ல இருந்து துண்டு துண்டாக போகுது, அப்படி தமிழும் எப்படி வெளி நீக்கப்பட்டுத்தான் ஒரு புதிய ஒரு ஒரு அரசொண்டு உருவாக்கப்படுது போருக்கு பிறகு. மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளராக இருக்கலாம். இன்னும் அந்த அதுக்குரிய நீதியை பற்றியோ அல்லது அது கூடாக எப்படி ஒரு புதிய அரசை சிந்திக்கிறதை பற்றியோ அவர்கள் சொல்ல இல்லை. எப்பவும் அவர்கள் ஒரு ஒரு மேம்போக்காக இனி சிறுபான்மை என்று ஒன்று இல்லை என்று சொல்லியிருப்பார்கள், அல்லது நாங்கள் எல்லாரும் இப்பொழுது ஐக்கியம் என்று சொல்லியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கருத்தியலுக்காக தான் அந்த தேச கட்டுமானம் போருக்கு பிறகு நடக்குது. அல்லது ஒரு ஒரு பாடி பொலிட்டிக், உடல் அரசியல் பாங்கு ஒன்று உருவாக்கப்படுது. அந்த உடல் அரசியல் பாங்குல இருந்து எப்படி தமிழ் நீக்கப்படுது, தமிழ் எப்படி அப்ஜெக்டிஃபை பண்ணப்படுது என்றதான் நான் இதை வாசிக்கின்ற பொழுது எனக்கு அந்த உணர்வு தான் ஏற்பட்டது. எப்படி ஒரு திரட்டப்பட்ட தேசிய சுயம் இந்த அரசாங்கத்தால் உருவாக்கப்படல, அது தமிழை நீக்கி, தமிழினுடைய வன்முறை, தமிழ் எதிர்கொண்ட அந்த வன்முறையையும் வேதனையையும் நீக்கித்தான் அந்த சுயம் உருவாக்கப்படுதுன்றதை பார்க்குறேன். அதே மாதிரி இந்த கவிதைகளில் அரசு பல வழிகளில் தோன்றுது. ஒரு கவிதையில் கொடி இருக்குது, கண்ணாடிக்குள்ள ஒரு நில உருவ படம் ஒன்று வச்சிருப்பினம், ஆனால் வெளியில் இருக்கிற நிலமெல்லாம் அபகரிக்கப்பட்டிருக்குது, யாரோ ஒரு ஆள் கொடியோடு வந்திருக்கிறார். அரசினுடைய அந்த ஆதிக்கமும் நிலங்களை கைப்பற்றியதும், அல்லது கிறிஸ்மஸ் பற்றி இது முன்னுக்கு வந்த கவிதை 96ல், அந்த கவிதையில் கூட ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தில் எப்படி கிறிஸ்மஸ் நடக்குது, எப்படி அதை மக்கள் பார்க்கிறார்கள். அப்போ அந்த நிலத்தினுடைய ஆக்கிரமிப்பும் தமிழினுடைய அந்த நீக்கமும், பொடி பொலிட்டிக்கில் இருந்து தமிழினுடைய அந்த நீக்கத்தை பற்றியும் இந்த கவிதைகளில் நாங்கள் பேசப்படுறதை பார்க்குறோம். அதே மாதிரி இந்த கவிதைகளில் பெண்களினுடைய வேதனைகளை பற்றியும் பெண்கள் எதிர்கொண்ட வன்முறைகளை பற்றியும் பேசப்படுகிறது. அந்த இன அழிப்பு நடந்தாலும் இன அழிப்பு எல்லா தமிழர்களாலையும் ஒரே மாதிரி அனுபவிக்கப்பட்ட ஒன்று இல்லை என்பதை, அதுக்கு ஒரு பால்நிலை சார்ந்த ஒரு பரிமாணம் இருக்கிறது என்பது, அதுலேயும் எப்படி பாலியல் ரீதியான வன்முறை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு, இதை பற்றி நீண்ட காலமாக தேசியவாதத்துக்கும் பெண்ணிலைவாதத்துக்கும் இடையிலான தொடர்புகளை பற்றி எழுதியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தை பார்க்குற மாதிரி தான் ஆக்கிரமிக்கப்பட்ட பெண் உடலையும் தேசியவாதம் பார்க்கிறது என்று சொல்லி அந்த பெண்ணினுடைய உடலை ஒரு பொருளாக மாற்றி அதை தன்னுடைய ஒரு சொந்தத்துக்குரிய விடயமாக அதை பார்க்குற போக்கு வந்து தேசியவாதத்தில் இருந்திருக்கிறதுன்றதை இந்த பகுதியிலையும் நாங்கள் அதை காண்கிறோம். அதில் பல்வேறு விதமான பெண்களின் யோனி எப்படி சிதைக்கப்பட்டிருக்குது, அப்படி அந்த திருப்பவும் அந்த உடல் உறுப்புகளை நோக்கியும் அது போகுது. அதே மாதிரி எப்படி விதவைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள், பிள்ளைகளற்ற தாய்மார்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தாய் தன்னுடைய அந்த பிள்ளைக்கு நடந்த வன்முறை, பாலியல் வன்முறையை பற்றி எழுதிக்க நான் இது நீதான் என்றதை நான் சொல்லேலே என்று சொல்கிறேன். அப்போ அதை எப்படி எங்களுடைய சமூகத்திலையும் அந்த பாலியல் வன்முறையை நாங்கள் விளங்கி கொள்கிற முறை, அது தொடர்பாக இருக்கிற ஸ்டிக்மா எல்லாத்தாலையும் இந்த தேசியவாதத்தால் ஏற்படுத்தப்பட்ட பாலியல் வன்முறையை அது இன்னொரு லெவலுக்கு இன்னும் ஆழமாக அது எங்களை பாதிக்குது. ஏன்னா அதை பற்றி நாங்கள் கதைக்கிறதுக்கு தயங்குறோம், அதை கதைச்சால் இன்னும் எங்களுக்கு வடு ஏற்படும் என்று பயப்படுறோம். இப்படியான ஒரு சூழல்ல அது எப்படி எங்களுடைய சமூகத்தினுடைய பார்வையாலும் அது இன்னும் தீவிரமாகப்படுத்தப்பட்டப்பட்ட ஒரு வன்முறையாக மாறுது என்றதையும் சில கவிதைகளில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தோம். ஆனால் இந்த பெண்களை பற்றி வர கவிதைகளை எனக்கு இருந்த ஒரே ஒரு, நான் இதை கியூரியஸ் ஆகிறேன் என்னென்று அதை யோசித்தாரோ என்னவோ தெரியல, அதில் நிறைய ஆக்கள் அதை அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாகவும் விக்டிம்ஸாகவும் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதுக்குள்ளால இருந்தும் மீண்டு வந்து பெண்கள் சமுதாயத்தை கட்டியமைக்கிற போக்கையும் இன்றைக்கு போருக்கு பிறகு பார்க்கிறோம். அப்போ அந்த பெண்களினுடைய ஏஜென்சி என்ன என்ற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது. ஆனால் நான் இந்த உடல் உறுப்புகளுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கிறதா பார்க்கிறேன். அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் அப்ஜெக்டாக மாற்றப்பட்டிருந்தாலும் அகிலனுடைய கவிதைகளில் அந்த அப்ஜெக்ட்ஸுக்கு ஒரு ஏஜென்சி இருக்குது. அப்ஜெக்ட்ஸ் வந்து வன்முறையை பேசுகின்ற சக்திகளாக மாறி இருக்கிறார்கள். அப்ஜெக்ட்ஸின் ஊடாகத்தான் இந்த வன்முறைக்கு ஒரு சாட்சியும் வரலாறும் எழுதப்படுகிறது. அப்போ அந்த அப்ஜெக்டினுடைய ஏஜென்சியை அகிலன் மிகவும் பவர்ஃபுல்லாக உருவாக்கி இருக்கின்றது நான் நினைக்கிறேன். அது இந்த கவிதைகளில் இருக்கிற மிகவும் ஒரு சிறப்பான தன்மை. அடுத்தது நான் யோசித்தேன், இந்த கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதால இது என்ன மாதிரியான ஒரு என்ன செய்கிறது இந்த கவிதைகளுக்கு என்ன நடக்கிறதுன்றதை பற்றியும் யோசிக்கலாம். இன்றைக்கு நாங்கள் காசாவில் நடக்கிற இனப்படுகொலையை பற்றி நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வெவ்வேறு நாடுகளில் இனப்படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த கவிதைகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட ஆங்கிலத்துக்கு இலக்கியங்களை மொழிபெயர்ப்பதில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆங்கிலம் ஒரு இம்பீரியலிசத்தினுடைய லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் இப்பொழுது ஒரு நவதாராளவாதத்தினுடையதும் ஒரு டிரான்ஸ்நேஷனல் கேபிட்டலிசத்தினுடைய ஒரு லாங்குவேஜாக அது மாறி இருக்கின்ற ஒரு காலத்தில் ஆங்கிலத்தில் நாங்கள் மொழிபெயர்க்கின்ற பொழுது எங்களுடைய சூழல்கள், எங்களுடைய அறிவு எல்லாவற்றையும் ஒரு பொருளாக மாற்றி அதை சந்தைப்படுத்துவதற்கு ஆங்கிலம் பயன்படுத்தப்படுகிறது. எங்களுடைய இப்போ எல்லாருமே வெளிநாட்டில் எங்களுடைய மொழிகளை பற்றி, அவற்றிற்கு அவை எங்களுடைய சூழலோடு எப்படி தொடர்பட்டிருக்கு, எங்களுடைய கலாச்சார வாழ்வோடு எப்படி தொடர்பட்டிருக்குன்றதை பற்றியெல்லாம் விளங்கி கொள்ளாமலே ஆங்கிலத்துக்கூடாக தாங்கள் எங்களை பற்றி அறியலாம் என்று சொல்லி ஒரு ஒரு கற்பனையில் வெளிக்கிடக்கூடும். அதை எங்களை சமூகங்களே ஒரு பொருளாக மாற்றி பார்க்கறதுக்கு ஆங்கிலம் அப்படி ஒரு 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 கருவியாக இருக்கிறது என்றது வேர்ல்ட் லிட்ரேச்சர் தொடர்பாக, வேர்ல்ட் லிட்ரேச்சர் இன் டிரான்ஸ்லேஷன் என்று நாங்கள் கருதுகின்ற பொழுது அதை பற்றி ஆட்கள் எழுதியிருக்கிறோம். அது ஒரு முதலாளித்துவத்துக்கும் ஒரு நவ காலனித்துவத்துக்கும் ஆன ஒரு கருவியாக இருக்குன்னு. ஆனால் அது அப்படி சொன்னாலும் அதை விமர்சித்தாலும் கூட ஆங்கிலத்தில் இருந்து வெளியில வர முழுமையாக வர முடியாத ஒரு சூழலும் இருக்குது. அதுக்கு ஒரு டபுள் பைண்ட் ஒன்று இருக்குது. அப்போ அமீர் முஃப்தி ஒரு புத்தகத்தில் எழுதிக்க சொல்கிறார், வேர்ல்ட் லிட்ரேச்சரை இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதை பற்றி எழுதிக்க சொல்கிறார். அவற்றை புத்தகத்தின் பேரே ஃபொகெட் இங்கிலீஷ் என்று தான் சொல்கிறார். ஆனால் அவர் அதை ஒரு ப்ரொவோகேட்டிவான ஒரு டைட்டிலாக தான் அதை சொல்கிறார் ஒழிய அதில் ஒரு இடத்துல சொல்கிறார், நான் சொல்லல இது இந்த லிட்டரலாக நீங்கள் வாசித்து இங்கிலீஷை கைவிடுங்கன்னு சொல்லலை, இது அப்படி கைவிடுறது டிசைரபிளான ஒன்றும் இல்லை என்றும் சொல்கிறார். ஆனால் அதை நாங்கள் எப்படி ஒரு அந்த ஆங்கிலம் தன்னை ஒரு தாழ்மையான நிலையில இருந்து தான் அதை செய்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்றதை அவர் முன்வைக்கிறார். அதில் ஒரு மொடஸ்டி ஒன்று இருக்கணும், ஒரு ஹியூமிலிட்டி, ஒரு ஹம்பிள்னஸோடு அதை நாங்கள் பார்க்கணும். வேர்ல்ட் லிட்ரேச்சர்ன்றது வந்து இப்படி எல்லாம் ஆங்கிலம் இருக்குத்தானே என்றதுக்காக நாங்கள் எல்லாம் மொழிபெயர்த்து கொட்டுவது என்றது அல்ல. அதை நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ளேட் பண்ணி, இதெல்லாம் இன்ஃப்ளேட்டாக போயிருக்குது, டிஃப்ளேட் பண்ணி அதை கொஞ்சம் ஒரு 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 பொறுப்புணர்வோடையும் ஒரு எத்திக்கல் கான்ஷியஸ்னஸோடையும் எப்படி அந்த டிரான்ஸ்லேஷனை நாங்கள் செய்கிறோம். ஏன்னா அந்த மொழி தான் எங்களுக்கு தொடர்ந்தும் கதைப்பதற்கு, இந்த விஷயங்களை வெளியில் கொண்டு போவதற்கான மொழியாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வன்முறையை வெளியில் பேசுவதற்கும் வந்து அதை சர்வதேசத்துக்கு கொண்டு போகிறதுக்குமான ஒரு மொழியாகவும் அந்த மொழி இருக்கிறது. இப்போ கீதாவினுடைய டிரான்ஸ்லேஷனை நான் சொல்லுகின்ற பொழுது அது பலருடைய மௌனங்களை, இந்த இன அழிப்பு தொடர்பாக இருந்த பல மௌனங்களை, சர்வதேச மௌனங்களை அது அசைத்து பார்க்கின்ற ஒரு மொழிபெயர்ப்பாக இருந்ததை நான் பார்க்கிறேன். இதில் ரெண்டு விதமான சர்வதேச மௌனங்களை பற்றி கதைக்கணும்னு நான் நினைச்சேன், ஆங்கிலத்தை பற்றி கதைக்கிறபடியால். ஒன்று, இந்த தாராண்மைவாத, நவதாராண்மைவாத ஏகாதிபத்திய மயத்தை மையமாக கொண்ட ஒரு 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 அமைதி, அது இங்கே இனப்படுகொலை நடக்கையும் சரி அல்லது காசாவில் இனப்படுகொலை நடக்கையும் சரி, அது எப்படி ஒரு பாராபட்சமாக அதை கவனத்தில் எடுக்காமல் அது நடந்து முடியட்டும் என்ற மாதிரி விட்டுட்டு இருந்த ஒரு போக்கை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது ஒன்று. அந்த மேலைத்தேய நவதாராளவாதத்தினுடைய அந்த சக்திகளுக்கு இது ஒரு ஒரு பதிலை கொடுக்கின்ற டிரான்ஸ்லேஷனாக நான் இந்த டிரான்ஸ்லேஷனை பார்க்குறேன். அதே நேரம் இப்போ காசா பற்றி நாங்கள் பார்க்கல நிறைய முன்னர் காலனித்துவத்துக்கு உட்பட்ட நாடுகள் எல்லாத்துலேயும் இருந்தும் அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு வருது. ஆனால் இலங்கையில் நடந்த தமிழர்கள் எதிர்கொண்ட இனப்படுகொலையை பற்றின காலப்பகுதியில் 2009 அது தொடர்பாக ஒரு UN human rights கவுன்சிலில் ஒரு ரெசல்யூஷன் ஒன்று கொண்டு வரப்படுது அதற்கு எதிராக, வார் கிரைம்ஸை பற்றி. ஆனால் அந்த ரெசல்யூஷனை தோற்கடிக்கிறதுல பல்வேறு மூன்றாம் உலக நாடுகள் பங்கு பெற்றிருந்தது. தயான் ஜெயதிலக அதில் முக்கியமாக அந்த அந்த ரெசல்யூஷனை தோற்கடிக்கிறதுல பங்கு பெற்றிருந்த ஒரு ஆளாக இருந்தார். அப்போ அவர் அதை அவர்கிட்ட அந்த செயலை பாராட்ட இதெல்லாம் ஒரு மூன்றாம் உலக நாடுகளினுடைய இறமையோட சம்பந்தப்பட்ட விடயம் என்றும் அல்லது காலனித்துவ மேலாதிக்க சக்திகளுக்கு எதிரான ஒரு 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 வெற்றி இதென்றும் தான் இந்த போர்க்குற்றங்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. அப்போ இந்த நாங்கள் சில நேரங்களில் இன்றைக்கு பந்துங் மாநாடு நடந்து 75 70 வருஷமோ 75 வருஷம் என்று சொல்கிறோம். அதை நாங்கள் நினைவு கூறுறோம். அதனூடாக எப்படி அணிசேரா நாடுகள் உருவாக்கம் ஏற்பட்டது, அணிசேரா நாடுகள் எப்படி காலனித்துவத்திலிருந்து விடுதலை பெற்று காலனித்துவத்துக்கு எதிராக பேசினார்கள் என்றாலும் அந்த நாடுகளும் அந்த நாட்டு அரசுகளும் தங்களுக்கு மத்தியிலே ஒரு தேசியவாதங்களை உருவாக்கி ஆட்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததையும் நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த நாடுகள் வெளிநாடுகளில் தங்களை ஒத்த ஏனைய நாடுகளை பாதுகாக்கிறது, அங்கே இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு என்ன நடந்ததுன்றது யோசிக்காம அரசுகளை பாதுகாக்கிறதுலாம் அவர்கள் ஈடுபட்டார். அப்போ அவர்களுடைய அந்த மௌனத்தையும் காம்ப்ளிசிட்டியையும் கூட கேள்வி கேட்கறதுக்கு இந்த புத்தகம் முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் அந்த கீழிருந்து வருகின்ற ஒரு இன்டர்நேஷ்னலிசத்தை பற்றி கதைக்கிறோம். மேலிருக்கிற நியோலிபரல் உலகமயமாகிய இன்டர்நேஷ்னலிசம் அது பிரச்சனைக்குரியதுன்னு தெரியும். ஆனால் கீழிருந்து வருகின்ற அந்த இன்டர்நேஷ்னலிசம்ஸும் கூட சில நேரங்களில் என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால் தேசிய அரசுகளினுடைய வன்முறைகளை பற்றி பேசாமல் தான் விட்டு விட்டு போகிறாங்க, அதாவது கண்டும் காணாமல். அப்ப அந்த அமைதியையும் இந்த புத்தகங்களை இந்த புத்தகத்தை இந்த கவிதைகள் குலைத்து போடுவதைத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே இதில் வார கவிதைகள் நாங்கள் ஜெனோசைடை பற்றியோ ஹோலோகாஸ்டை பற்றியோ எழுதப்படுகின்ற ஏனைய இலக்கியங்களோட இவை தொடர்புபட்டவையாகவும் இவை எப்படி தேசியவாதத்தின் ஊடாக வன்முறை உருவாக்கப்படுகிறது என்றதை விளங்கிக் கொள்வதற்கு வந்து மிகவும் முக்கியமான கவிதைகளாக இருக்கிறதாகவும் நான் பார்க்கிறேன். அப்ப இந்த மௌனங்களுக்கான ஒரு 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 குலைப்பை இந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் கூட நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டு தரப்பினுடைய மௌனமும் இதில் கேள்விக்கு உட்படுத்தப்பட வேண்டிய மௌனம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். கடைசியாக நான் யோசித்தது, இதில் இருக்கிற சில கவிதைகள் தமிழ் சமூகத்துக்கு உள்ளுக்கு இருக்கின்ற சில சில முரண்களை பற்றி சொல்கிற கவிதைகளாகவும் இருக்குது. ஒரு இடத்துல சகோதர சண்டைகளை பற்றி துரோக பட்டம் பெற்றவர்கள் எல்லாரும் வரினம், ஆனால் எவர் கண்களையும் எவரும் சந்திக்க முனைந்தார் இல்லை என்று எங்களுக்குள்ள ஒரு ரீகான்சிலியேஷன் தமிழ் சமூகத்துக்கு மத்தியில் நடைபெறவில்லை, அது நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு குரலும் அதில் இருக்குது. அதே மாதிரி அந்த ஆன்டிகனி என்ற கவிதையில் வந்து எப்படி ஒரு என்ன சொல்கிறது, துரோகத்துக்கு எதிராக ஒரு துரோகம் என்று பட்டம் சூட்டப்பட்ட ஒரு ஆளுக்கு ஆன்டிகனி தன்னுடைய இறந்த கடமைகளை செய்கிறதை அதில் காட்டுறது. அதில் அது எங்களுடைய சமூகத்திலையும் துரோகம் என்ற கருத்தியல் எப்படி உருவாக்கப்பட்ட ஆக்கள் புறமொதுக்கப்பட்டு தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்காக அல்லது விடுதலையை வேறுபட்ட முறையில் சிந்திப்பதற்காக அது நடந்தது. அப்போ அதுகளை இந்த கவிதைகள் சிலவற்றில் தொட்டு செல்றதை பார்க்குறேன். அந்த கவிதைகளையும் நான் நினைக்கிறேன் நாங்கள் இறுக பற்றி பிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நாங்கள் எதிர்காலத்தில் விடுதலையை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படியான ஆதிக்கம் மிக்க கருத்தியல்களுக்கான கேள்வி கேட்டலும் இருக்க வேண்டும். அதே மாதிரி கடைசியில் வருகின்ற ஒரு கவிதை பச்சை பிறை. அது முஸ்லீம் சமூகத்தினர் எப்படி கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய இறந்தவர்களுடைய உடல்களை அரசு எரித்ததன் மூலமாக எப்படி முஸ்லீம் சமூகத்தின் மீது அந்த வன்முறையை உருவாக்கியதுன்றதை பற்றியும் நாங்கள் அதில் அந்த கவிதை வருது. அப்போ இந்த கவிதைகளோடு நான் இணைந்து கொண்டு போகின்ற பொழுது நாங்கள் இன அழிப்பை பற்றி பேசுகின்ற இந்த கவிதைகளோட நாங்கள் எங்களுடைய சமூகத்தில் ஏனைய வேறுபட்ட வழிகளில் எப்படியான இன ரீதியான முரண்பாடுகள் ஏற்பட்டது, உதாரணத்துக்கு முஸ்லீம் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன சுத்திகரிப்பாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்கள் மீது ஏற்பட்ட தமிழ் மக்களுக்கு இடையிலே ஏற்பட்ட வன்முறைகளை பற்றி இருக்கலாம். இவர் எல்லாவற்றையும் அது தொடர்பான கவிதைகளையும் நான் இவற்றோடு சேர்த்து வாசிக்கலாம் என்று யோசிக்கிறேன். இப்போ முல்லை முஸ்திபா எழுதின இருத்தலுக்கான அழைப்பென்ற பகுதியிலிருந்து வார கவிதைகள், அல்லது சுமதி சிவமோகன் லைக் மித் அண்ட் மதரில் வருகின்ற சில கவிதைகள், செல்வி சிவரமணி போன்றோருடைய கவிதைகள், இந்த கவிதைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒருங்கிணைத்து வாசிக்கின்ற பொழுது நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு வித்தியாசமான வழியில எப்படி தேசியவாதங்கள், எல்லா தேசியவாதங்களுமே ஏதோ ஒரு வழியில் வன்முறைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறதைத்தான் நாங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகிறது. அப்போ அதிலிருந்து வேறுபட்டு எப்படி தேசியவாதத்துக்கு வெளியில் நாங்கள் விடுதலையை சிந்திக்க வேணும் என்றதுக்கும் ஒரு அழைப்பாக இந்த கவிதைகளை பற்றி நான் விளங்கிக் கொள்கிற இந்த முயற்சியை நான் அப்படியும் நான் பார்க்க விரும்புகிறேன். நன்றி.